அண்ணன் சீமான் பேசியதை அல்டிமேட் ஸ்டார் Ajith Kumar நேற்று பேசியிருக்கிறார். ஏன்னா உண்மையை எல்லாரும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க. அவர் பேசுறாரு, இது தனி மனிதன் தவறு அல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தின் தவறு. அதை மட்டும் சொல்லல, கூட்டம் கூட்டி நான் யார் என்று காட்டுவேன் என்கிற மனநிலை ஆபத்தானது என்று பதிவு செய்கிறார். அந்த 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 தன்மானமிக்க அந்த மனிதனுக்கு இருக்கிற அடிப்படை சமூக புரிதல் ஒவ்வொரு நடிகனுக்கும் வந்துவிட்டால் இந்த நாட்டிலே மாற்றம் நிகழும். தமிழ்நாடு பெரியார் தான் எங்களுக்கு யாபத்துக்கு வருதுன்னாங்க. சரி, நானும் போய் எல்லாத்துக்கும் பெரியார் தான், அப்ப எல்லை காத்த போராட்டத்திலையும் பெரியார் பங்களிப்பு இருக்கும்ல அப்படின்னு படிச்சு பார்த்தா, இந்த வடிவேல் படத்துல அவர் என்னைய பதார்த்தமா கேட்டாரு, நான் யதார்த்தமா விட்டு கொடுத்துட்டேன்னு சொல்லுவான்ல, கண்டமனூர் ஜமீன் என்னை கண்டம் பண்ணிட்டாருன்னு. அதே மாதிரி கண்டமனூர் ஜமீன் தான் இந்த ஈரோடு ஜமீன். பணிக்கர் பதார்த்தமா கேட்க இவர் யதார்த்தமா விட்டு கொடுத்தாராம். பதார்த்தமா கேட்டு யதார்த்தமா விட்டு கொடுக்க இது என்ன திராவிடமா? தமிழ்நாடு. சீமான் பேச்ச நிறைய கேட்பாரு போல இருக்கு, கேட்காம எப்படி இருக்க முடியும்? அப்போ அப்படி இந்த நிலத்தில் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று முடிவெடுக்கிற இடத்துல நாம் தமிழர் கட்சி வந்திருக்கிறது. இல்லைன்னா அம்பத்தூர்ல சனிக்கிழமை சாயந்தரம் வீக்கெண்ட்ல இண்டஸ்ட்ரீஸ் ஏரியாவில கோட்டரும் கோழி பிரியாணி கொடுக்காம துட்டு கொடுக்காம இவ்வளவு பெரிய கூட்டத்தை எவனாவது கூட்ட முடியுமா? கூட்ட முடியுமா? ஒருத்தர் வர மாட்டான். ஏன் அனில் சிக்ஸ்டி ஃபைவ் ஃப்ரை எல்லாம் போடுவாரு அப்படின்னு வந்து உட்கார்ந்துருக்கிறான். சனிக்கிழமை சாயந்தரம் அனில் சிக்ஸ்டி ஃபைவ் கொஞ்சம் சாப்பிட்டா கொஞ்சம் உடம்புக்கு எதமா இருக்கும். ஏன்னா படிகாலம் வேற பிறந்துச்சு இல்லையா? நானே அனில் சிக்ஸ்டி ஃபைவ் பார்க்க தான் வந்திருக்கேன். உதயநிதி ஸ்டாலின் கொண்டாடுவாரு, சுபவீர பாண்டியனும் கொண்டாடுவாரு, எல்லாரையும் கொண்டாடுற இடத்துக்கு நாம தள்ளி கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல் தலையிலாக மாறுகிற பொழுது நவம்பர் ஒன்னு மட்டுமே தமிழ்நாடு நாளாக கொண்டாடப்படும். சுயமரியாதைன்னா பெரியாரு, பெண்ணியம்னா பெரியாரு, மொழினா பெரியாரு, தமிழ்நாடுனா பெரியாரு. தமிழ்நாடுனாலே பெரியார் தான் எங்களுக்கு யாபத்துக்கு வருதுன்னாங்க. சரி, நானும் போய் எல்லாத்துக்கும் பெரியார் தான், அப்ப எல்லை காத்த போராட்டத்திலையும் பெரியார் பங்களிப்பு இருக்கும்ல அப்படின்னு படிச்சு பார்த்தா, அவர் விதைத்த முத்துக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு எல்லை போராட்டம் வீரியமா இருக்கு. அப்ப சொல்றாரு, கேரளாவிலிருந்து பணிக்கர் வந்தார், என்னை பார்த்தார், தேவிகளமும் பீர்மேடும் உழைப்பதற்காகத்தான் தமிழர்கள் வந்தார்கள், பூர்வீகமாக அது மலையாளியோடுன்னு சொன்னாரு. பணிக்கர் சொன்னார், நானும் கேட்டுக்கிட்டேன். இந்த வடிவேல் படத்துல அவர் என்னைய பதார்த்தமா கேட்டாரு, நான் யதார்த்தமா விட்டு கொடுத்துட்டேன்னு சொல்லுவான்ல, கண்டமனூர் ஜமீன் என்னை கண்டம் பண்ணிட்டாருன்னு. அதே மாதிரி கண்டமனூர் ஜமீன் தான் இந்த ஈரோடு ஜமீன். பணிக்கர் பதார்த்தமா கேட்க இவர் யதார்த்தமா விட்டு கொடுத்தாராம். பதார்த்தமா கேட்டு யதார்த்தமா விட்டு கொடுக்க இது என்ன திராவிடமா? தமிழ்நாடு தேவிகுளம் பீர்மேடு. அண்ணன் சீமான் பேசியதை அல்டிமேட் ஸ்டார் Ajith Kumar நேற்று பேசியிருக்கிறார். ஏன்னா உண்மையை எல்லாரும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க. அவர் பேசுறாரு, இது தனி மனிதன் தவறு இல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தின் தவறு. அதை மட்டும் சொல்லல, கூட்டம் கூட்டி நான் யார் என்று காட்டுவேன் என்கிற மனநிலை ஆபத்தானது என்று பதிவு செய்கிறார். அந்த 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 தன்மானமிக்க அந்த மனிதனுக்கு இருக்கிற அடிப்படை சமூக புரிதல் ஒவ்வொரு நடிகனுக்கும் வந்துவிட்டால் இந்த நாட்டிலே மாற்றம் நிகழும். சீமான் பேச்ச நிறைய கேட்பார் போல இருக்கு, கேட்காம எப்படி இருக்க முடியும்? அப்போ அப்படி இந்த நிலத்தில் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று முடிவெடுக்கிற இடத்துல நாம் தமிழர் கட்சி வந்திருக்கிறது. இல்லைன்னா அம்பத்தூர்ல சனிக்கிழமை சாயந்தரம் வீக்கெண்ட்ல இண்டஸ்ட்ரீஸ் ஏரியாவில கோட்டரும் கோழி பிரியாணி கொடுக்காம துட்டு கொடுக்காம இவ்வளவு பெரிய கூட்டத்தை எவனாவது கூட்ட முடியுமா? கூட்ட முடியுமா? ஒருத்தர் வர மாட்டான். ஏன்? பேசுறது சீமான் கருத்தா பேசுவாரு, வரலாற்றை பேசுவாரு, இனத்தை பேசுவாரு, மொழியை பேசுவாரு, அனில் சிக்ஸ்டி ஃபைவ் ஃப்ரை எல்லாம் போடுவாரு அப்படின்னு வந்து உட்கார்ந்துருக்கிறான். சனிக்கிழமை சாயந்தரம் அனில் சிக்ஸ்டி ஃபைவ் கொஞ்சம் சாப்பிட்டா கொஞ்சம் உடம்புக்கு எதமா இருக்கும். ஏன்னா படிகாலம் வேற பிறந்துச்சு இல்லையா? நானே அனில் சிக்ஸ்டி ஃபைவ் பார்க்க தான் வந்திருக்கேன். அப்போ வரலாற்றை மாற்றுகிற ஒரு இடத்தில் நாம் தமிழர் கட்சி வந்து நிற்கிறது. என் அன்பிற்குரிய மக்களே, இவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பான், இவன் ஜூலை பதினெட்டு செய்யட்டும் என்ன, ஆனா ஒரு நாள் இந்த அதிகாரத்திலே நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் வருகிற பொழுது நவம்பர் ஒன்னை ஐயா ஸ்டாலின் இதே கொடியை ஏற்றி கொண்டாடுகிற நிலைக்கு நாம் தள்ளுவோம். நான் அவர்களை கொண்டாட விட மாட்டோம், அவர்களையும் கொண்டு வைப்போம். உதயநிதி ஸ்டாலின் கொண்டாடுவாரு, சுபவீர பாண்டியனும் கொண்டாடுவாரு, எல்லாரையும் கொண்டாடுற இடத்துக்கு நாம தள்ளி கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல் தலையிலாக மாறுகிற பொழுது நவம்பர் ஒன்னு மட்டுமே தமிழ்நாடு நாளாக கொண்டாடப்படும். அது உலக தமிழர்கள் கொண்டாடுற நாளாக மாறும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.